கேக் கேக் எப்படின்னு சொல்லு, என்ன கேக்கு?
ஹாப்பி பர்த்டேண்ணா.
ஆத்தே ஆ தெரியும். ஆ கோ ஆ தெரியும்.
ஓ தோசையா?
ம் ஆத்த ஆத்த. ஓ சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? சூப்பரா. ம்
ஆ ஓகே.
சூப்பர் சூப்பர். அவனோட பிடிச்சிருக்கு கேக்கு. உன்ட பீஸ் தான் ஃபோக்கஸ் அம்மாய் விற்கிதே.
ஹலோப்பா. ஆ இல்ல பீஸ் ஆக்சுவலி அண்டா ஸ்மெல் அவை இல்ல பீஸ் கைசோ அண்டா ஸ்மெல் ஆகுனா
ஓ ஆயிடுச்சு, ரைட்.
பார்த்தீங்களா?
பா சாஃப்டாக இருக்குல்ல, ஸ்பாஞ்சு மாதிரி நல்லாயிருக்கு.
ஆமாம்.
சாப்பிட்டு கொஞ்சம் பார்க்கட்டேன்.
ம்
வந்து இருபதாந்தேதி மேலே ஸ்டார்ட், இருபதாம் உண்மை.
தேர்ட்டி ஒன் பார்த்து வச்சுருக்கோம். ஆக்சுவலி நல்ல நாள்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஸோ தேர்ட்டி ஒன் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலி.
ஓகே. இவங்க வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
இந்த மாதிரி
கேக் ஐட்டம் நிறைய பண்ண போகிறாங்க. உங்கள் வீட்டில் பர்த்டே கிட்ட என்ன கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் ஒரு நம்பர் புதுசாக வாங்கி நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன். நீங்கள் என்கிட்டயே பேசலாம், உங்ககிட்டயும் பேசலாம்.
என்கிட்டயே பேசலாம் நீங்கள்.
ஓகே.
அதே மாதிரி லைக் நான் தேர்ட்டி ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒன் வீக் முன்னாடிலேருந்து நான் உங்களுக்கு ஆர்டர் நான் ஸ்டார்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ ஒன் வீக் முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். டென் டேஸ் முன்னாடி உங்களுக்கு சொல்லிடுறேன் பேயராக. நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் நீங்கள்.
பர்த்டே கேக்கு எது வேணாலும் கேக் கேக் ஐட்டம் வீட்டில் சும்மா.
நம்மக்கிட்ட ப்ரௌனிஸ் இருக்குது. லைக் ஒரு டுவெல் டைப்ஸ் ஆஃப் ப்ரௌனிஸ் இருக்குது.
ஆ ஆ
அண்ட் கேக்ஸ் வந்து ஒரு டென் டைப்ஸ் ஆஃப் கேக்ஸ் இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு குக்கீஸ் வேணும்னா நீங்கள் குக்கீஸ் நீங்கள் வந்து கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓ
அது அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஹெல்த்தி பேஸ் ஆஃப் பிஸ்கெட்ஸ் கூட இருக்குது. ஸோ இதெல்லாம் மெயினாக நம்மளுக்கு வந்து கான்சன்ட்ரேட் வந்து ப்ரௌனிஸும் கேக்ஸ் தான் நான் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா, எனக்கு பிஸ்கெட் வேணும், எனக்கு ஹோம்மேட் பிஸ்கெட் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் பண்ணி தருவேன். அதுவும் நான் பண்ணி தருவேன்.
கண்டிப்பாக நம்பர் நான் கொடுக்குறேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எனக்கும் பண்ணுங்கள். இப்போ ஒரு நம்பர் புதுசாக வாங்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றாங்க, ஃபிட்னஸ் பற்றி உங்ககிட்டயும் பேசணும்னு ஆசைப்பட்றாங்க. கண்டிப்பாக நம்பர் நான் வாங்கி கண்டிப்பாக கொடுக்குறேன். என்கிட்டயும் பேசலாம், என்கிட்டயும் பேசலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்க வாங்கி வாங்கி தரீங்க இல்லையா? கடை ஸ்நாக்ஸ் வந்து ஹெல்த்தியாக ஹெல்த்தி இல்லையான்னு தெரியாது. வீட்டில் பண்ணுறது ஹோம்மேடு, அது பசங்களுக்கு கொடுக்கலாம் நம்ம.
ஆமாம்,
ம்
ஃபஸ்ட்டு ஹெல்த்தி விட ஹைஜீன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. நீங்கள் பேக்கரி டைம் பேக்கரிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து பார்ச்மெண்ட் பேப்பர்னு தனியாக நம்ம கடையில் வாங்கி பண்ணுறோம். அது ரொம்ப ஹெல்த்தி தான் உங்களுக்கு. லைக் எதுவுமே கெமிக்கல்ஸ்லாம் அவ்வளோவா இல்லை உங்களுக்கு.
ம்
பட் வந்து பேக்கரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூஸ் பேப்பர் கூட தான் பண்ணுவாங்க. ஸோ அதான் உங்களுக்கு ரொம்ப அன்ஹெல்தி உங்களுக்கு. அது அந்த ஹைஜீன் பார்க்குறோம். அதுக்கப்புறம் உங்கள் ஹெல்த்தி வேஸில் கூட நம்ம கேக் பண்ணி தருவோம். லைக் மைதா பதிலாக வீட் ஃப்ளாரில், சுகர் பதிலாக ஜாகரி இல்லை, அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு இதில் கான்செப்டில் இருக்கும். ஸோ நீங்கள் வேணும்னா உங்கள் கேக் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓ
எனக்கு இந்த மாதிரிலாம் வேணும், எனக்கு இந்த மாதிரி பண்ணித்தாங்க, நல்லா இருக்கும்னு சொன்னால் நான் பண்ணி தருவேன் அந்த மாதிரி.
இப்போது டெலிவரி வந்து சென்னையில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஆன்லைனில் பண்ண முடியுமா?
ப்ரௌனிஸ் வந்து Tamil Nadu, all over Tamil Nadu actually courier போட்டு விட்டா உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு.
ஓ
சென்னையில் வந்து லைக் கேக்ஸ், பர்த்டே கேக்லாம் வந்து என்னால் ரொம்ப டிஸ்டன்ஸ் போக முடியாது. ஏன்னா நான் வந்து பைப்பிங் ஐசிங் பண்ணுறதுனால அது உருகிடும் உங்களுக்கு. அதனால வந்து லைக் ஒரு thirty to forty minutes ட்ராவலில் உங்களுக்கு இருந்துச்சுன்னா போய் கொடுத்துருவேன் நான்.
fifteen kilometre அப்புறம் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே டுவெண்ட்டி
ஆ ஆமாம் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருந்துச்சுன்னா நான் போய் கொடுத்துருவேன்.
ஒரு வாட்டி நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? நீங்கள் தேர்ட்டி ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வேணா சொல்கிறேங்க. நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. பின்னாடி ஸ்டிக்கர்லாம் க்ளீனாக ஒட்டி பக்காவாக பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு எட்டாம் தேதி, ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. இன்னும் அடுத்த வாரம் இந்த புதன்கிழமை பொங்கல் வந்துட்டுருக்கோம். போகி பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல். நம்மளுடைய கேலண்டர் லிஸ்ட்லேயே அதிகமான லீவ் இருக்கிறது இந்த நாளுக்கு மட்டும்தான். நம்ப மாட்டீங்க, ஊரில் இருக்கிறவங்க. சென்னையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி மக்கள் தொகை இருக்காது. அவ்வளோ கா ரோடாக ஃபுல்லாக காலியாக இருக்கும், ஃபுல் காலியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வீடியோலாம் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. எப்படின்னா, திருவண்ணாமலைக்கு நாங்கள் போவோம் பொங்கலுக்கு. பொங்கல் அன்னைக்கு காலையில் வீட்டில் சாமி கும்பிட்டு ஒரு மத்தியானம் ஒரு பன்னெண்டு ஒரு ரெண்டு மணிக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க வருவாங்க. பொங்கலுக்கு திருவண்ணாமலை போயிட்டு மாட்டு பொங்கல் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மணிக்கா ரிட்டன் அங்கே ரிட்டன் கிளம்பணும், நைட்டு வருவோம். திருவண்ணாமலையிலேருந்து சென்னை வரைக்கும் ப்ராமிஸாக சொல்கிறேன், ஒரு கடை கூட ஹோட்டல் இருக்காது, ஒரு ஹோட்டல் கூட இருக்காது. வருஷா வருஷம் நாங்கள் பார்க்கறது. நாங்கள் வந்து நூற்றி எட்டு பொட்டலம், நூற்றி எட்டு பார்சல் பண்ணுவோம். நூற்றி எட்டு பார்சலு, நூற்றி எட்டு வாட்டர் பாட்டிலு வாங்கிட்டு கிரிவல பாதையில் இருக்கிற எல்லாருக்கும் தருவோம். நான் சொல்லுவேன், டேய் ஒரு நாலு பொட்டலம் எடுத்து வைடா, நம்மளும் சாப்பிட்லாம்டா, நான் எடுத்து வச்சுருவோம். ஆனால் கடைசி சமயத்தில் அதையும் நாங்கள் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு திருவண்ணாமலேருந்து சென்னை வருவோம் இல்லையா, வழியில் சாப்பிட்றது ஒரு ஹோட்டல் இருக்காது, ஒரு ஹோட்டல் கூட இருக்காது. எல்லா ஹோட்டலும் க்ளோஸ் பண்ணியிருக்கோம், டீ கடை இன்க்ளூடிங் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா லீவு. அது இல்லாமல் அங்கேருந்து இந்த டோல்கேட் வந்து டோல்கேட்லேருந்து வரும் எல்லாம் இந்த சென்னை சிட்டியே மவுண்ட் ரோடு கீண்ட் ரோடு எல்லாமே காலியாக இருக்கும். ஸோ நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து மேக்ஸிமம் ஊர்லேருந்து வந்து சென்னையில் வேலை செய்கிறது தான் அதிகம். ஆமாவா இல்லையா? சென்னை தான் வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னுவாங்க. உண்மையிலே சென்னையில் வந்து இருபது ரூபாய்க்கும் சாப்பாடு கிடைக்குது, இரநூறுவாக்கும் சாப்பாடு கிடைக்கும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் சாப்பாடு கிடைக்கும். இருபது ரூபா தக்காளி சாதமும் இருக்குது, இரநூறுவா தக்காளி சாதமும் இருக்குது. ஏன்னா அந்தந்த ஹோட்டல் ஏற்ற மாதிரி. நேற்று வீடியோவில் ஒன்று பார்த்தேன். ஒரு வயசானவர் நடக்க முடியாது இருந்தார். ஒரு பிரதர் போயிட்டு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார். இன்ஸ்டாகிராம் நினைக்கிறேன், அவர் பேர் ஞாபகம் இல்லை எனக்கு. ஒரு ஆள் ரிக்ஷாவில் பத்துன்னு இருப்பார், முடியாமல் பத்துன்னு இருப்பார், வயசானவர். இவர் போய் கேட்பார் அவரை, என்னங்க சாப்பிட்டீங்களான்ட்டு. அதுக்கு அவர் சொல்லுவார், இப்போ தான்ப்பா சாப்பிட்டு வந்தேன். எங்கே சாப்பிட்டேன்? அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு வந்தேன். அம்மா தெய்வம் இல்லையா? இன்னும் கூட அம்மா உணவகம்னு ஒன்று இருக்கிறது, முடியாதவங்க போய் சாப்பிட்றது தான். ஸோ சென்னையில் மற்ற ஊரில் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த அம்மா உணவகம் போட்டது அஞ்சு ரூபாக்கு தக்காளி சாதம். தெய்வம் அந்த அம்மா. அம்மாவா இல்லையா சொல்லுங்கள்? நான் எந்த கட்சி சேர்ந்தவன் கிடையாது. நான் விஜயகாந்த் சார் மட்டும் பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து. சட்டமுறை இருட்டாய் படம் வந்துச்சு இல்லையா, அப்போ எனக்கு பத்து வயசு தான் இருக்கும், பத்து எட்டு பத்து வயசு தான் இருக்கும். அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஃபேன் விஜயகாந்த் சார் மட்டும்தான். அரசியலை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன், ஜெயலலிதா அம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிங்கப்பெண் சொல்லுவாங்க. அந்த அம்மா அப்படி நடந்து வந்தால எவ்வளோ பெரிய அமைச்சர்கள் இருந்தாலும் சரி அப்படி எழுந்து நின்று கை இப்படி கட்டுவாங்க, காலில் விழுவாங்க. அந்த மாதிரி காரில் வந்தால் கார் டயர்லாம் தொட்டு கும்பிடுவாங்க. அந்த பயம் அந்த அம்மா கிட்ட இருந்துச்சு. அந்த தைரியம் நம்ம விஜயகாந்த் சார் கிட்ட இருந்துச்சு. சட்டசபையில ஏய் என்னடா என்னடா பண்ணுறீங்க சொல்லிட்டு நாக்கு மடிச்சு பேச ஒரே மனிதர் விஜயகாந்த் சார் மட்டும்தான். விஜயகாந்த் சாரோட கட்ஸ் எனக்கு பிடிக்கும். ஜெயலலிதா அம்மாவுடைய ஒரு போல்ட்னஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வேற லெவல் அவங்கெல்லாம். சும்மா நீங்களே சொல்லுங்க, அந்த அம்மாவை பார்த்தா அப்படியே அதிரும்ல. இப்போ அந்த அம்மா யாருங்க இருக்கா? அந்த அம்மா யார் இருக்கா? அந்த அம்மா நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் தெரியாது. நல்லா பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு அப்போ. இப்போ எப்படி இருந்துச்சு உங்களுக்கே தெரியும். நான் எந்த ஆட்சியும் குறை சொல்ல, இப்போ நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதான் சொல்லிட்டேன் இல்லையா, விஜயகாந்த் சார் மட்டும் நல்லா இருந்திருந்தாருன்னா வேற மாதிரி இருந்திருப்பாரு. இப்போ அடுத்து விஜய் சார் வர போகிறேன். நான் அரசியல் பற்றி பேச நினைக்காதீங்க. சத்தியமாக நம்மளை அரசியல் பற்றி எதுவுமே தெரியாது. நம்ம ஒரே கட்சி, சோத்து கட்சி. யார் வந்தான்னா யார் போனான்னா நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடு. இந்த யூடியூப்ல நான் உங்ககிட்ட பேசினா தான் எனக்கு ஏதோ கொஞ்சம் வரும். அதே மாதிரி மருமகனத்தை பேசுனதை பார்த்துருப்பீங்க, ரைட், ஓகே. அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. அவங்க ப்ராப்பராக ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் படித்தாங்க. காசு கட்டி இருபத்தஞ்சாயிரம் எவ்வளோ கட்டினாங்க. கட்டி படித்து சர்டிஃபிகேட் வாங்கி இப்போது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க முப்பத்தொன்னாந்தேதி மேலே பேக்கரி. நான் சப்போர்ட்டு தான் பண்ணுவேன். ஒரு நிமிஷம் வாக்கிங் போனேன். இப்போ நான் சப்போர்ட் மட்டும்தான். சப்போர்ட்னா அவங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணுறது, ஹெல்ப் பண்ண அவங்க விருப்பம். அவங்களுக்கு வந்து படிச்சிருக்காங்க இன்ஜினியரிங், சிஎஸ்சியா. என் பையன் வந்து இசிஇ, அவங்க சிஎஸ்சி படிச்சிருக்காங்க. நல்ல ஒரு பாஸ் பண்ணிக்கிறாங்க, ஃபஸ்ட் கிளாஸ் தான் பாஸ் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வேலைக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, சொந்த பிஸ்னஸ் பண்ண தான் விருப்பம். ஒருத்தர் ஒருத்தவங்க ஒரு ஒரு மைண்ட் செட் ஆகும். அவங்க சிம்ம ராசி மக நட்சத்திரம். சிம்ம ராசினா என்ன சொல்கிறது, யாருக்குலையும் வேலை செய்ய பிடிக்காது, நம்ம தான் ராஜா அந்த மாதிரி. மக நட்சத்திரம், மகம் ஜகத்தாளுன்னு சொல்லுவாங்க. மகம் மகத்தோட சேரும்னாங்க. மகம் எல்லா ராசிக்காரங்க கூட சேரும்னாங்க. எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. எங்கள் மருமக கூட நேற்று பேச நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க. என்னை இது வரைக்கும் ஒரு தடவை கூட மாமான்னு கூப்பிட்டதே கிடையாது. அப்பான்னு தான் நான் கூப்பிடுவாங்க.
ஒரு அவங்க அப்பா கிட்டே எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் என்கிட்டே இருப்பாங்க. அப்பா என்னப்பா நீங்கள் அதை செய்யுங்கப்பா, இங்கே கேஷுவலாக இருப்பாங்க. என் மருமக நல்ல போல்ட்னஸ்ஸு, நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல மரியாதை, நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி, ஒரு நல்ல பிஸ்னஸ் ஐடியா, இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசுவாங்க, ஹிந்தி தெரியும், நல்லா நல்லா பண்ணுவாங்க, டேலண்ட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணட்டு ஆசை. அது தான் நேற்று வந்து இந்த கேக்கெல்லாம் பண்ணி காமிச்சாங்க. நேற்று சூப்பராக இருந்துச்சு கேக்கு. நான் சுகர் சாப்பிட்டா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. கல்யாணத்தில் போனால் கூட அந்த பாயாசம், லட்டு, ஜிலேபி, பாதுஷா வைப்பாங்கல்ல, கையை தொடுறதில்லை. சாப்பாடு கூட அப்படியே பாதியாக குறைச்சிட்டேன். அதாவது இப்படி டிங்குன்னு இருக்கும் தொப்பை எனக்கு. இப்போ டான்ஸ் ஆடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கு எனக்கு. சுகர் ரெண்டு மாதத்தில் சுகர் சுத்தம் டோட்டலாக வர மாட்டேன். அதே மாதிரி பிஸ்கட் சாப்பிட்றதில்ல. நேற்று தான் அந்த அம்மா மருமக சொன்னா சொல்லிட்டு கேக் கொஞ்சம் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. டோட்டலாக எது எதில் சுகர் இருக்கோ நம்ம தலைவர் ரஜினிகாந்த் சொல்லுவார், வெள்ளையை அவாய்ட் பண்ணிடணும், வெள்ளையை அவாய்ட் பண்ணிடணும். வெள்ளை என்னென்ன இருக்குது? சால்ட்டு, சுகரு, சோறு, மாத்திரை, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண நல்லா இருக்குன்னு சொன்னார். தலைவர் வந்து பட்டு அனுபவப்பட்டு சொல்கிறாரு. நான் வந்து சாப்பாடை நிறுத்தி ரைஸ் எடுத்து ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட ஆகுது. ஒயிட் ரைஸ் நான் சாப்பிட்டு பதினஞ்சு நாள் கிட்ட ஆகுது. ஒயிட் ரைஸ் சுத்தமாக சாப்பிட்றது. இப்போ காலையில் இப்போ வாக்கிங் போவாங்க, வாக்கிங் போயிட்டு நேராக கடைக்கு போயிட்டு பூசணிக்காய் அரை கிலோ வாங்கிட்டு வருவோம். அரை கிலோ இருபது ரூபா தான். நல்ல ஒரு மிகவும் சத்துள்ள, பயனுள்ள, மிகவும் மதிப்புள்ள ஒரு பொருள் எவ்வளோ சீப்பாக கிடைக்குது பாருங்கள். இருபது ரூபா தான் அரை கிலோ வாங்கி வந்துட்டு நல்லா ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டா நாலு கிளாஸ் வரும். ரெண்டு கிளாஸ் நான் குடிப்பேன், ரெண்டு கிளாஸ் என் மருமக குடிப்பாங்க. என் ஒய்ஃப் குடிக்க மாட்டாங்க. என் ஒய்ஃப் குடிச்சாங்கன்னா தலை தலைவலி பயங்கரமாக இருக்குன்றாங்க. அதுக்கோசம் அவங்க டெய்லி அது ஒரு பத்து பன்னெண்டு நாளாக சாப்பிட்டுன்னு இருக்கோம். எடை ஏறுறது ஈஸி, எடை குறையிறது கஷ்டம், அவ்வளோதான். நம்ம தலைவர் ரஜினிகாந்த் சொன்னார், பிரபு நீ ஒல்லியானா நல்லா இருக்க மாட்டேன், நான் குண்டானா நல்லா இருக்க மாட்டேன்ட்டு. ஆமாம், அவங்கவுங்க இருக்கிறது நல்லதான். பட் நான் இன்னும் கொஞ்சம் ஒல்லியாகணும், கொஞ்சம் தொப்பை மட்டும் கொஞ்சம் கம்மியாகணும். இந்த சைடில் பார்த்தா தெரியும், இந்த இடம் மட்டும் கொஞ்சம் கம்மியாகணும். இப்படி இருந்துச்சு. நூறு கிலோலேருந்து தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி நாலு, இப்போ தொண்ணூற்றி மூணு புள்ளி ஐநூறு ஓரளவு கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். எனக்கே தெரியுது, மூச்சு படிக்கட்டு ஏறப்பெல்லாம் புசு புசுன்னு மூச்சு வாங்கும், டான்ஸ் ஆட்டி இறங்கினா மூச்சு வாங்கும். நீங்கள் அந்த ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க, நான் டான்ஸ் ஆட்டி கீழே எல்லாம் கை கொடுத்துட்டே வருவாங்க. என் பாட்டு கேஷுவலாக தான் வந்திருக்கேன். அப்போ தான் அந்த ஒன்று வீடியோ நான் கவனிச்சேன். ரைட், ஓகே. நீங்களும் நான் சொல்லக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணுங்க, சுகர் மட்டும் கண்ட்ரோல் பண்ணிங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? வேறு என்னமோ சொல்லணுச்சுன்னா சரி, ரொம்ப நேரம் பேசினா உங்களுக்கு போர் அடிச்சிடும். நான் வந்து என்ன பேசுகிறேன்னு தெரியாது, வந்து கேமரா வச்சுன்னா கடகடன்னு பேசிடுவேன். என் மருமக இருபது முப்பத்தி ஒன்றாந்தேதி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஆர்டர் வாங்குவாங்க தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும், இந்த டீ கேக்கு அதெல்லாம் நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுக்குறேன்னான்ட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் மருமக கமெண்ட்டை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. நேற்று வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், ஓகேங்களா? அவங்க என்ன பேசியிருக்காங்கன்ட்டு ரொம்ப ஹம்பிளாக பேசுவாங்க. என் மருமகன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? நல்லா சா நல்லா ஒரு கேஷுவலாக பேசுகிறது. ஆமாம், எங்கள் ஒய்ஃப் கொஞ்சம் எங்கள் ஒய்ஃப் மாதிரியே ரொம்பலாம் பேச மாட்டாங்க. என்னன்னா என்ன அது மாதிரி தான் பேசுவாங்க. நல்ல டைப்பு. அவங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். கீழே போகணும். இன்றைக்கி எப்படா பொங்கல் வரும்ன்ட்டு இருக்குது திருவண்ணாமலை போகிறதுக்கு நண்பர்களோட.